Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பத்து நிமிஷத்தில் நமக்கு சிக்கனை ரெடி பண்ணணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக செய்யணுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ரம்பையில் சே ரம்பையில் இருந்துச்சுன்னா ரம்பையில் சேர்த்துக்கோங்க. நான் ரம்பையில் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியாக நம்ம வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்து வதக்கும் போது கிரேவி நல்ல ஒரு பதம் கிடைக்கும். அதனால தான் நம்ம பொடியாக வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்குறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு செகண்ட் இப்படி பரட்டி விட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போயிடும். இப்போ கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவில் சிக்கன் எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய ஒரு மூணு செகண்ட் அப்படியே பரட்டி விடுங்க. அப்படியே பரட்டி விடும்போது நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி வெளி வரும். வெளி வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகும் சிக்கன். இந்த மாதிரி மூணு செகண்ட் நம்ம பரட்டி விட்டு அந்த தண்ணி வெளியே வர்றப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது தனி மல்லித்தூளுங்க, வறுத்து தனியாக பொடி பண்ணி வச்ச மல்லித்தூள். இதோட புளிப்பில்லாத தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்த்துட்டு நம்ம அந்த சிக்கனை பரட்டும் போது இன்னுமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகு வந்து வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆம்லேட் போடுறீங்க, ஆஃப் பாயில் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிளகை வெறும் வாணலியில் வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு தூவி பாருங்கள், நல்ல மணமாக இருக்கும். இப்போ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். அஞ்சு நிமிஷம் பத்தலை, இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக விடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு டைம் கொடுக்கலாம்.
கரெக்டாக எனக்கு எக்ஸ்ட்ரா மூணு நிமிஷம் ஆச்சு. சிக்கன் நல்லா வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது அடி பிடிக்காமல் சிக்கன் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். கரண்டி வச்சு இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்கன் நம்ம எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குது அப்படின்னு சொல்லி. பார்த்துட்டு நல்லா அப்படி பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கூடுதலாக ஒரு ரெண்டு செகண்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டு திருப்பியும் கிளறி விட்டுட்டு நறுக்கி வச்சா குடமிளகா சேர்த்துடலாம். உங்ககிட்ட கலர் கலர் குடமிளகா கிடைக்கல அப்படின்னா என்ன குடமிளகா வச்சுருக்கீங்களோ எல்லாமே சேர்த்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு கலரில் உள்ள குடமிளகா ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. வினிகர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாமே பண்ணுங்கள். சேர்த்துட்டு நல்லா மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி சூப்பராக கேப்சிகம் சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, தோசைக்கெல்லாம் கூட இன்னுமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மூணு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா அந்த நெய்யெல்லாம் மெல்ட் ஆகி அந்த கிரேவியோடு கலந்து சூப்பராக ஒரு வாசம் வரும். பத்து நிமிஷம் கழிச்சிட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே அருமையான கேப்சிகம் சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.